12ஆம் வகுப்பு தமிழ் இயல் 6. படிப்போம் பயன்படுத்துவோம். திரைத்துறை. ஆர்டிஸ்ட் கவின் கலைஞர். அனிமேஷன் இயங்குபடம். நியூஸ் ரீல் செய்திப்படம். சினிமேட்டோகிராஃபி ஒளிப்பதிவு. சவுண்ட் எஃபெக்ட் ஒலி விளைவு. மல்டிப்ளெக்ஸ் காம்ப்ளக்ஸ் ஒருங்கிணைந்த திரையரங்க வளாகம். 12ஆம் வகுப்பு தமிழ் இயல் 6. படிப்போம் பயன்படுத்துவோம். திரைத்துறை. ஆர்டிஸ்ட் கவின் கலைஞர். அனிமேஷன் இயங்குபடம். நியூஸ் ரீல் செய்திப்படம். சினிமேட்டோகிராஃபி ஒளிப்பதிவு. சவுண்ட் எஃபெக்ட் ஒலி விளைவு. மல்டிப்ளெக்ஸ் காம்ப்ளக்ஸ் ஒருங்கிணைந்த திரையரங்க வளாகம்.